ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னப்பா லைவ்ல ஒரே அமக்கலமாக இருக்கே, போடு போடு போடு, அப்படி போடு இப்படி போடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நானுமே அதை ஃபஸ்ட்டு பேசிடலாம் அப்படின்னு தான், ஏன்னா சுட சுட போயிட்டுருக்கு. அப்புறம் பூர்ணிமா வேறு என்ட்ரி கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரொமோவில். அதெல்லாம் ஓகே. ஆனால் அதுக்கு முன்னாடி பூர்ணிமா என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேறு லெவலில் Sandra குரூப், அதான் கிச்சன் குயின்ஸ், என்ன சொல்கிறது, அதான் சாம்பார் ஸ்குவாட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு வழியாக ஒன்று பண்ணாங்க. ஆனால் அதில் Kani மட்டும் சேர்ந்துக்கல. மேபி அதனால தான் அவங்களுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்துருமோ என்னவோ, இவங்கெல்லாம் ஒஸ்ல வந்துருவாங்க போல இருக்குது. அது எப்படியோ போட்டவங்க. ஆனால் நம்மளுக்கு ரெண்டு நாளாக இருந்த இந்த டாஸ்கில் இன்றைக்கி தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஃபன்னியாக இருந்ததுன்னு எனக்கு தோணுச்சு. அது ஃபன்னிங்கிறத மீறியும் கொஞ்சம் அதை சீரியஸ் ஆக்க நம்ம விக்கல்ஸ் விக்ரம், கன்னிங் விக்ரம், குள்ளநரி விக்ரம், பெருங்காய விக்ரம் எப்படி வேணால் வச்சுக்கோங்க, அவர் வந்து ஒன்று பண்ணலான்னு பார்த்தாரு. பட் ஆனால் அது அப்படியே புஸ்ஸுன்னு ஆன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா பூர்ணிமா வர பூர்ணிமா வரப்போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, சீஃப் கெஸ்ட் வரப்போகிறாங்கன்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு. எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாரு, அவர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நடந்தது, நான் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரொமோவில் வந்துட்டு விக்ரம் வந்து சாண்ட்ராவை அந்த யூனிஃபார்ம் போடலை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மேட்ரு போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக அது அதுக்கு முன்னாடியே பிக் பாஸ் தான் வந்து அந் அந்த ஒரு பாலிடிக்ஸை பண்ணியிருப்பார். அவரோடது எப்பயும் போல் ஒன்று கலகத்தை ஆரம்பிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி டாஸ்க்குக்கு காலைல எழுந்தே வந்து டாஸ்க்குக்கு முன்னாடியே வந்து திவ்யா, Sandra அவங்க கிச்சன் டிபார்ட்மெண்ட் சமையல் வேலை அது இதுன்னு எல்லாம் முடிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து டக்குன்னு பஸர் பெல் அடிச்சிரும். ஸோ டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னும் போது அப்போ எல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டு ஒருத்தராக பண்ணும்போது கிச்சனை நின்று இவங்க சமைக்கும் போதுமே அந்த யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ வந்து எல்லாரும் ஒருத்தராக போடும்போது இவங்க தான், இவங்களுக்கு என்னங்க வேலை இருக்குது இந்த மாப்பு டீமுக்கு, வெறும்னே வந்து துடைக்கிறது இல்லை துடைக்கிறது க்ளீன் பண்ணுறது கூட எங்கே பண்ணுறாங்க, வெறும்னே வந்து பாட்டு பாடிட்டு எப்போ பாரு அந்த பர்ஃபார்மன்ஸ் பைத்தியம் பிடிச்சி போயிருக்கான் அவனுக்கு. அவன் யார் விக்கல்ஸ் விக்ரம்க்கு பர்ஃபார்ம் பர்ஃபார்ம் பர்ஃபார்ம்ன்றதுனால அவன் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ட்ரெஸ்ஸை போட சொன்னாலும் போட்டுக்குவான். பட் ஆனால் கிச்சன் டீமாக அவங்களுக்கு வந்து கேட்கறதும் செஞ்சு கொடுக்கணும், இல்லை டாஸ்க் ஆரம்பிச்சிச்சுன்னா சமைக்க முடியாது, அதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது செய்ய சொல்லுவாங்கன்னும் போது முன்னாடியே அந்த கலை அந்த டிஃபனுக்கே எல்லாம் செய்யணுன்ற மாதிரி கிச்சடியோ உப்புமா ஏதோ ஒன்று பண்ணாங்க ரவையில். ஸோ அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சாமான் தேய்க்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு பஸர் ஆரம்பிச்சோன்னே நம்ம பிக் பாஸும் சும்மா இல்லாமல் எல்லாம் ரெடியா அப்படின்னு சொல்லும்போது என்ன விக்ரம், இவங்க கிச்சன் ஸ்குவாட்லாம் வந்து சாம்பார் ஸ்குவாட்லாம் கொஞ்சம் பேர் யூனிஃபார்மே போடாமல் இருக்காங்க அப்படின் போது பாரு அப்போ தான் போய் அவங்க வந்து கடகடன்னு யூனிஃபார்ம் போடுறாங்க. Sandra வந்து யூனிஃபார்ம் போடாமல் தான் அந்த இது தேடிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து வந்து இது தானே இல்லை பிக் பாஸ் நாங்கள் கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி விக்கல் சொல்லுவார். அதெல்லாம் தானே சேர்த்து தானே பார்க்கணும், யார் யார் போட்டிருக்காங்க போடல அப்படின்னு சொல்லி அவர் கலகம் பண்ணி விட்டுருவார் பிக் பாஸ். அதை வச்சுட்டு Sandra நீங்கள் போய் போட்டு வாங்க போட Kani போட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா காலிலேருந்து குக் பண்ணது சாண்ட்ராவும் திவ்யாவும் தான் அங்கே பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க அந்த டைம் எடுத்து போய் ப்ளஸ் அவங்களுக்கு காணணும்னு சொல்லியும் தேடுவாங்க அவங்க. அப்போ அந்த தேடிட்டு இருக்க கேப்பில் ஒரு கலாய்க்கிற மாதிரி ஒரு பாட்டை பாடி கேப்டன் போய் போடணும் போடணுன்னே அவங்க ரொம்ப கொஞ்சம் ட்ரிகர் ஆகிடுவாங்க. ட்ரிகர் ஆகிட்டு என்ன சொல்லுவாங்க, Sandra நான் போட மாட்டேன், நீ சொன்னால் போட மாட்டேன், நீங்கள் என்னென்ன பண்ணுங்க போட மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ட்ரிகர் பண்ணி அந்த பாட்டு பாடவும் அவங்க நீங்கள் பாட்டு பாடி முடிங்க நான் அப்புறம் போடுறேன்னு சொல்லி தேடிட்டு தான் இருப்பாங்க ஆக்சுவலி. ஆனால் அவங்க தேடுறது சரியாக புரியாது. அங்கே இருக்க வியானா தான் அக்கா ட்ரிகர் ஆகாதீங்கக்கா ட்ரிகர் ஆகாதீங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து Kani வந்து அந்த கிளீனிங் டீம் இவங்க விக்ரம்ன்றதுனால அதை இதெல்லாம் சைட்லாம் க்ளீன் பண்ணுங்க, கிச்சனில் ஸ்லாப்லாம் க்ளீன் பண்ணுங்கன்னா நீங்கள் வந்து யூனிஃபார்ம் போடாமல் வந்து சொன்னால் நாங்கள் செய்ய முடியாது, நான் சொல்லிட்டு அதை விக்ரம் சொல்வார், நான் சொல்கிறேன் கேளுங்க கிளீனிங் டீம், இந்த மாதிரி அவங்க வந்து யூனிஃபார்ம் போட்டு வந்து சொல்கிறதுக்கு அப்புறம் தான் நம்ம டாஸ்க்குள்ளே போகணும், அது வரைக்கும் யாரும் செய்யாதீங்க அப்படின்போது Sandra தேடிட்டு அதுக்கப்புறமா அங்கே இருக்கும் வியானா தான் போட்டு விடுவாங்க, அக்கா ட்ரிகர் ஆகாதீங்க ட்ரிகர் ஆகாதீங்கன்னு. அதுக்கப்புறம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே Kani வந்து சொல்லுவாங்க, நீங்கள் யூனிஃபார்ம் போட்டோம் அப்பயே காலையிலேயே முட்டிக்கும் கனிக்கும் சாண்ட்ராக்கும். அப்போ அந்த டைம் பார்த்து இந்த சுலைமான் டீயா ஏதோ ஒரு டீயை வந்து அவங்க கேட்பாங்க கிச்சனில் செஞ்சு கொடுக்க சொல்லி. அவங்க போகிறதுக்கு ரெடியானோடனே இப்போ இந்த டைமில் பார்த்து தான் விக்ரம் அந்த பாட்டு பாடி சாண்ட்ராவை கலாய்க்கவும். இவங்க இன்னும் இன்னைக்கு நேற்று இவங்க பேசி வச்சது என்னன்னா, ரெண்டு நாளாக நல்லா கஷ்டப்பட்டு செஞ்சு ஒன்றுமே பாயிண்ட்ஸே இவங்க கொடுக்கல, அதனால இன்னைக்கு எதுவும் பெருசாக செய்ய வேண்டாம், வெறும் ரவா கஞ்சி மட்டும் வச்சிடலாம் அப்படின்னும் போது மண்டைய மண்டையை ஆட்டின Kani வந்து டக்குன்னு காலைல டீ கேட்குறாங்க செய்கிறாங்க. அதனால யூனிஃபார்மும் போடாமல் இவங்க கொஞ்சம் அதை வந்து எப்படி கொண்டு போகணுமோ டாஸ்க் இன்னைக்கு வேற மாதிரி கொண்டு போகலாம், ரெண்டு நாளாக முக்கி முக்கி செஞ்சு இவங்க ஒன்றும் பண்ணல, இன்னைக்கு நம்மளுக்கான ஸ்டாண்ட் எடுக்கலாம், நம்ம பெர்ஃபார்ம் பண்ணலாம், கிச்சனுக்கு வந்து கொஞ்சம் வந்து பிரேக் விட்டுட்டு வெறும் கஞ்சி மட்டும் வச்சிடலாம்னு பிளான் பண்ணும்போது மண்டே மண்டே ஆட்டின Kani வந்து இப்போ வந்து யாரோ சுலைமான் டீ கேட்குறாங்கன்னொன்னே இல்லை விக்ரம் கலாய்ச்சி சாண்ட்ராவை பண்ணோன்னே இவங்க அந்த கிச்சன் டாமினேஷன் எடுக்க பார்ப்பாங்க Kani. ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து அவங்க யாருமே ஸ்ட்ரைக் பண்ணிட்டு செய்யலைன்னா மிச்சம் நாலு பேரும் Kani மட்டும் செஞ்சால் பெஸ்ட்டுக்கு வந்துருவாங்க ஒன்று. அப்போ பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அப்போ ரெண்டு நாளாக பாயிண்ட்ஸ் கொடுக்கலனால இன்னைக்கு விழுந்து விழுந்து பாயிண்ட்ஸ் கொடுத்தாலுமே இந்த டீம் பெருசாக வராது. ஆனால் வந்து பெஸ்ட்டுன்னு வரும்போது கனியை கொடுத்துருவாங்களே, இவங்களாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க இவங்களாம் சரியா செய்யல அப்படின்றதுக்காக அந்த ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிறாங்க கனியும் விக்ரமும். இது ஆல்ரெடி உங்க ரெண்டு நாள் முன்னாடியே பேசி வச்சிருந்தது தான். ஏன்னா அப்போயே நீங்கள் யார் பார்த்தீங்கன்னு தெரியல, நான் பேசியிருப்பேன் லைவ்ல வந்து Kani விக்ரம் எஃப்ஜே வந்து பேசும்போது, ஏன்னா ஃபர்ஸ்ட் டேவே உங்க பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க, அன்னைக்கு நைட் உட்காந்து பேசும்போதே வந்து நம்ம நாளைக்கே பிரச்சனை பண்ணலாம் தான் Sandra திவ்யா எல்லாமே சொல்லுவாங்க. அப்போ வந்து பாரு வந்து இல்லை பாலிடிக் கிச்சனில் பண்ண வேணாம்னு தனியாக Sandra கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனால் குரூப் டிஸ்கஷனில் வந்து Kani என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இல்லை நாளைக்கு ஒரு நாள் பொறுமையாக இருக்கலாம், நாளைக்கு நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சிருவோம், அதுக்கப்புறமே இவங்க கொடுக்கலன்னா என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற பிரகாரம் நேற்றும் இவங்க கொடுக்கல தானே, அதனால இந்த ஸ்டாண்ட் இன்னைக்கு ரவா கஞ்சின் குரூப் டிஸ்கஷனில் சரின்னு ஒத்துக்கிட்டவங்க காலையில் வந்து இவங்க சுலைமான் டீ கேட்குறாங்க இதை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கிச்சனுக்குள்ளே போவோம். அது சாண்ட்ராக்கும் கோவம் வந்துடும், மற்ற டீம்மேட்ஸ்க்கும் கோவம் வந்துடும். இப்போ இந்த இடத்துல வந்து அன்னைக்கே வந்து விக்ரம் கிட்ட போய் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, Kani ஆனால் இன்னைக்கு ஏதோ ஒன்று அவங்க நாளைக்கே ஸ்ட்ரைக் பண்ணலாம் சரியாக செய்ய வேணாம்னு சொன்னாங்க, நான் எதையோ ஒன்று போட்டு அமுக்கி செஞ்சு என்னமோ ஒன்று சரி பண்ணி வச்சிருக்கேன் விக்ரம், நாளைக்கு எதையாச்சும் ஒன்று பண்ணணும், இல்லைனா வந்து இவங்க அதான் செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்கன்னு. ஸோ இங்கே பேசின அந்த டிஸ்கஷன் அப்படியே எடுத்துகிட்டு போய் விக்ரம் கிட்ட இவங்க சொல்லியிருப்பாங்க Kani. அப்போ அன்னைக்கே அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் எதையோ ஒன்று போட்டு அதை தள்ளி போட்டேன், நாளைக்கு பண்ண வேண்டிய விஷயத்தை தள்ளி போட்டு நாளைக்கு ஒரு நாள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்கலாம், நாளைக்கும் கொடுக்கலாம்னா தேர்ட் டேக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு யோசிச்சேன் அப்படின்னு அன்றைக்கே விக்ரம் கிட்ட சொன்ன பிளானை தான் இவங்க பண்ணுவாங்க. அப்போ நேற்று பேசும்போது இவங்க என்ன சொல்லியிருக்கணும், இல்லை நீங்கள் வந்து கஞ்சி செய்யுங்க பண்ணுங்க, எனக்கு அதில் இஷ்டம் இல்லை, நான் கிச்சன் டீம்லேருந்து எனக்கு வர ஆர்டர்ஸை நான் செய்கிறேன், நான் பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன், உங்க கூட சேர்ந்து நான் வந்து பண்ண மாட்டேன்னு சொல்ல போதில்லன்றது ஓப்பனாக சொல்லியிருக்கணும். அப்போ மண்டே மண்டே ஆட்டிட்டு காலையில் இவங்கெல்லாம் இந்த மூடில் இருக்கும்போது அவங்க மட்டும் போய் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு போன இடத்துல தான் அப்போ அந்த இடத்துல அந்த யூனிஃபார்மை போட்டு வந்துருவாங்க. கனிக்கோ சாண்ட்ராக்கோ முட்டிக்கோ. ஏன்னா டீமோட கேப்டன் வந்து Sandra தான். அப்போ வந்து நான் வந்து பண்ண பண்ண வேணாம் நம்ம எல்லாம் டிசைட் பண்ணியிருக்கோம், நீங்கள் மட்டும் டீ போட போனால் எப்படின்னா, இல்லை எப்படி போடுறதுன்னு நான் கேட்டேன், நீங்கள் கேட்டாலே அது போடுறதுக்கான அர்த்தம் தானே. அப்போ நேற்று பேசும்போது நீங்கள் எதுக்கு வந்து அந்த மாதிரி சொன்னீங்க, உங்களுக்கு செய்யணும்னா நீங்கள் தைரியமாக செய்ய போகிறேன்னு சொல்லி நேற்றே சொல்லியிருக்கலாம், இல்லை இன்னைக்கு காலைல எங்ககிட்ட சொல்லிட்டு செஞ்சிருக்கலாம், நாங்கள்லாம் ஒரு ஸ்டாண்டில் இருக்கும்போது நீங்கள் மட்டும் எப்படி போய் செய்வீங்கன்னு திவ்யாவும் பிடிச்சிக்கிறாங்க, பாரு எல்லாருமே பிடிச்சிக்கிறாங்க, வியானா எல்லாருமே பிடிச்சிக்கிறாங்க. இவங்களுக்கு தான் தெரியுமே மென்னு முழுங்கி பேசுவாங்க. கனிதான் இல்லை இல்லை நேற்று சொல்லும் போது எனக்கு அது நேற்று எடுத்த ஸ்டாண்டு, இன்னைக்கு காலைல நான் ஸ்டாண்டு மாற்றிட்டேன்னா நீங்கள் மாற்றுங்க மாற்றாதீங்க அது அது திவ்யா கொஞ்சம் கேட்பாங்க. திவ்யா என்னன்னா ஆரம்பிச்சு விட்டுருவாங்க. ஆனால் டு the core வந்து போய் அதுக்கு ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வர்றதுன்னு பார்த்தா அது பாருவோ வியானாவோ தான் அந்த டிஸ்கஷனை கொண்டு போவாங்க. ஆனால் ஆரம்பிக்கிறத மட்டும் இந்த மாதிரி ஆரம்பிச்சு விட்டுருவாங்க. திருப்பி ஆப்போசிட்ல இருக்கவங்க பதில் சொன்னா வந்து ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி தான். ஸோ இவங்க சைடில் இருக்க டிஸ்கஷனை மட்டும் இவங்க எடுத்து வைப்பாங்க. ஆனால் அந்த கான்வர்சேஷன் அடுத்த சைட்லேருந்து கிரியேட் ஆகுதுன்னா இவங்க ஓடி போயிடுவாங்க. அதை தான் இப்பயும் திவ்யா பண்ணாங்க. அப்போ வந்து இல்லை நீங்கள் நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான், நேற்று நீங்கள் பேசுனீங்க, இல்லை இன்னைக்கு உங்கள் ஸ்டாண்ட் மாறிடுச்சு, நீங்கள் எடுத்த டெசிஷன்லாம் உங்களுக்கு தான், ஆனால் நீங்கள் டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்களையும் கூப்பிட்டு பேசியிருக்கணும்ல. ஆக்சுவலாக அந்த இடத்துல திவ்யா இருக்க மாட்டாங்க, கல கனி Sandra அந்த யூனிஃபார்ம் பிரச்சனை அப்போ பார்வம் இருக்க மாட்டாங்க, வியானா விக்ரம் தான் இருப்பாங்க. அப்படின்னும் போது நீங்கள் என்னையும் கேட்டிருக்கணும், திவ்யா அவங்க வரைக்கும் தான் பேசுவாங்க, என்ன கேட்டிருக்கணும்ல, நானும் இந்த டீமில் ஒரு ஆள் தானே, நம்மளாம் நேற்று டிசைட் பண்ணிட்டு நீங்கள் மட்டும் போனால் என்ன அர்த்தம் அப்படின்னும் போது இல்லை அது அப்படி இல்லை, இப்போ வந்து நம்ம செய்யாமல் இருக்கிறத விட ஏதோ ஒன்று செய்யலாம்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க பூசி மழுப்பி ஒரு பதில் சொல்லுவாங்க கனி. ஆ மொத்தம் நேற்று எங்ககிட்ட சொன்னது ஒன்று, இன்னைக்கு நீங்கள் டிசைட் பண்ணது ஒன்று, டிசைட் பண்ணது கூட ஓகே, ஆனால் டீம் டிஸ்கஷனுக்குள்ளே நீங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டிருக்கணும், அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் கேப்டன் கிட்டயாவது கேட்டிருக்கணும், நீங்களா வந்து அந்த டீ போடுறதுக்கு ரெடியானது, நீங்கள் கிச்சனுக்குள்ளே போனது எங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு அந்த கான்வர்சேஷன் அங்கேயே கொஞ்சம் கயாசா ஆகும். அப்படின்ற பட்சத்தில் பார்வம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் கேட்டிருக்கலாம் கனியக்கா, நீங்கள் கேட்காம பண்ணுறீங்கன்னா இல்லை அது என்னோடது, நேற்று நான் வந்து நான் ரெண்டு நாள் அப்போ சொல்லுவாங்க, நான் ரெண்டு நாளாக வந்து அன்னைக்கு சொன்னது கூட தள்ளி போடலாம் தான் பார்த்தேன் அந்த ரவா கஞ்சி விஷயத்தை, அதனால தான் நேற்று நான் தான் சொன்னேன், ஆனால் இப்போ தேர்ட் டேன்னு வரும்போது எனக்கு வந்து ஸ்டாண்ட் எடுத்து செய்யணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வியானா என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே நீங்கள் செய்கிறீங்க, நம்ம செய்ய வேணாம்னு சொல்லலை, ஆனால் அதையே வந்து அதுக்கப்புறம் இங்கே ரொம்ப முட்டிட்டு இருக்கும்போது சரி வெளில போய் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வெளில போய் பேசுவாங்க. அவங்க வெளில போய் பேசுகிற சைடில் இவங்க ரெண்டு பேரை வந்து டீம் சேர்ந்துருவாங்க, யார் விக்ரம் டீமும் ரம்யா டீமும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி நான் ஒன்று கொடுக்குறேன் நீ ஒன்று கொடுன்னு, இதுதான் ஒரு பக்கம் கேமரா காட்டும், ஆனால் அந்த சைட் சண்டை போயிட்டு இருக்கோம் இந்த கிச்சன் டீமுக்குள்ள. ஸோ கனி செய்யறது வந்து சாண்ட்ராக்கும் இஷ்டம் இல்லை, திவ்யாக்கும் இஷ்டம் இல்லை அப்படின்போது அதுக்கப்புறம் வியானா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுவாங்க. வியானா என்ன பண்ணுவாங்கன்னா Sandra கிட்ட வெளில உட்காந்து பார்வம் சரி செய்ய வேணாம் தான் டிஸ்கஸ் பண்ண அப்படியே விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த வியானா என்ன பண்ணுவாங்கன்னா Sandra கிட்ட போயிட்டு இல்லை நம்ம இப்போ செய்யாமல் இருக்க வேண்டாம், செய்யலாம், அதை டிலே பண்ணி செய்யலாம், இரிட்டேட் பண்ணி செய்யலாம், அவங்க ஆர்டர்லாம் என்னன்னு எழுதட்டும், ரொம்ப நேரம் அதை டிலே வாக்கலாம், இல்லை அப்புறம் தரேன்னு சொல்லலாம், இரிட்டேட் பண்ணலாம் அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யலாம் இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி உள்ள வந்து Sandra வியானாவும் கனி கிட்ட சொல்லும்போது பாருக்கு எப்போ என்ன டிசைட் பண்ணிட்டீங்களா பண்ணலாம் அப்படின்னும் போது வியானா சொல்லுவாங்க, இல்லைன்னா நான் Sandra அக்கா கிட்ட பேசுறேன். அப்போ திடீர்னு அந்த இடத்துல பாருதம் பல்ப் வாங்கின மாதிரி இருக்கும் எனக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் ஒன்று சேரும்போது பார்வை சேர்த்துக்கிறாங்க ஒரு பிரச்சனை பண்ணும்போது, அதுக்கப்புறம் இவங்களுக்கு தேவையான டெசிஷன் இவங்க எடுக்கும்போது இல்லை இவங்களுக்கு சௌகரியத்துக்கு அந்த டெசிஷன் எடுக்கும்போது பார்வை மட்டும் அவாய்ட் பண்ணுற மாதிரி அது அப்பட்டமாக தெரியுது. இது எப்போ பாருக்கு வந்து ரிவர்ஸ் அடிக்குமா எனக்கு தெரியல. அந்த பொண்ணு பழைய மாதிரி இருந்தால் உரு உருன்னு போய் முன்னாடி நிற்கும், என்கிட்ட சொல்ல, எனக்கு செய்யல, எனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, எனக்கு கேட்கணும்ல அப்படின்னு. ஆனால் அதை திவ்யா எடுக்கிறாங்க, ஆனால் திவ்யா ஓடி போயிடுறாங்க. ஏன்னா பிரஜன் Sandra சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கு. வியானா வந்து நன்னாலும் அவங்க கேம் ஆடணும்னு அவங்க ஒன்று பண்ணிட்டு போயிடுறாங்க. இதுக்கு நடுவில் கேம் ஆடினாலும் தப்பு, ஆடலனாலும் வந்து நம்ம கிட்ட ப்ராப்பராக இன்ஃபர்மேஷன்ஸ் வர மாட்டேது, நம்ம யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க போது அங்கங்கே கொஞ்சம் பாருக்கான விஷயங்கள் திருப்பி திருப்பி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த பொண்ணு பொறுமையாக போயிட்டு இருக்கு, எனக்கு தெரியல.
அப்போ வந்து உடனே வியானா தான் சொல்லுவா, இல்லை இல்லை நான் Sandra கிட்ட அக்கா கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே ஒன்றும் சொல்லுது பாரு, சரி ஓகே அப்படின்போது சரி திருப்பி வெளில போய் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அப்போ வியானா சொல்கிற மாதிரி எல்லாருமே திருப்பி வெளில போய் அப்போ திவ்யா திருப்பி வந்து கனிகிட்ட கேட்பாங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் எங்கள் கிட்ட வந்து சொல்லாமல் இல்லை கேப்டன் கிட்ட சொல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி பண்ணது எங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு திருப்பி திருப்பி அந்த ஆர்குமெண்ட்டே வரும். அப்போ வியானா சொல்லுவாங்க, இல்லை மூவிங் ஃபார்வர்டாக நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அப்புறம் பாரும் ஒத்துக்குவாங்க, சரி ஓகே வியானா சொல்கிற மாதிரி நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்குறேன். இப்போ அவங்க அவங்களும் செய்யணும் டிசைட் பண்ணிட்டாங்க, நம்மளும் செய்யலாம், ஆனால் இரிட்டேட் பண்ணி செய்யலாம், டிலே பண்ணி செய்யலாங்கிறதே நம்ம மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னும் போது Sandra ஒரு விஷயம் மட்டும் ஸ்ட்ராங்காக கனிக்கிட்ட சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக செய்ய வேணாம், மத்தியானம் ரவா கஞ்சி அந்த மாதிரி ஏதோ மத்தியானம் ஏதோ ஒன்று ஒரு லுக் செஞ்சிடலாம் ஃபுட்டு, அந்த ரவா கஞ்சி வந்து அது எப்படியோ ஏதோ ஒன்று செய்யலாம், செய்யாம மட்டும் இருக்க வேணான்ற மாதிரி கனி சொல்லுவாங்க. அப்போ எதுனா அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஏதோ ஒன்று செஞ்சால் தான் பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு இவங்க வர முடியும், அதனால செய்யணுன்றதுல குறியாக கனி இருப்பாங்க. அது எப்படி அவாய்ட் பண்ணலாங்கிறத மிச்சம் நாலு பேர் இருப்பாங்க. வியானா அது வேற மாதிரி செய்யலாம்னு அவங்களுக்கான ஒரு ஐடியாவை கொடுப்பாங்க. சரி டீம் எப்படி ஒத்து போதோ அது கூட நம்ம பண்ணிடலான்ற மாதிரி பாரு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சரின்னு ஒத்துக்குவாங்க. அப்போ இவங்க இதை பேசிட்டு இருக்கும்போது நம்ம பிக் பாஸ் சும்மா இருப்பாரா, இவங்க வந்து மதியானத்துக்கு ரவா கஞ்சி வச்சலாம் இல்லை பேருக்கு ஏதோ ஒரு சமையலை செஞ்சிடலான்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணிருக்கும்போது சிக்கனை கொடுத்து அனுப்புறாரு, ரெண்டு கிலோ சிக்கன். இந்த சிக்கன் உள்ள வந்தது யாருக்குமே வெளியில தெரியாது, இந்த அது இந்த கிச்சன் டீமுக்கு தெரியாது. மற்ற ரெண்டு டீமும் அதுவும் இந்த அரோரா கேட்டா அது ரொம்ப முக்கியமா நான் கேட்குறேன், அந்த அரோரா கிச்சன் சாப்பிடாம அதே நேத்தா அந்த மக்கள் டொப்பமைன் கிடைக்க மாட்டேது, அந்த மக்கள் இஷ்டமானது கிடைச்சாதான் டொப்பமைன் கிடைக்கும், அட்டென்ஷன் சீக்கிங் கிடைச்சாதான் டொப்பமைன் கிடைக்கும், சிக்கன் கிடைக்கலன்னு டொப்பமைன் கிடைக்கல, மற்றவங்களை இரிட்டேட் பார்த்து அதில் வர சந்தோஷம் தான் அவங்களுக்கு சேடிஸ்ட் தான், அந்த சேடிசம்க்கு தான் அவங்களுக்கு அந்த டொப்பமைன் தேவைப்படுதுன்ற இடத்துல அப்படியே அந்த சிக்கனை கேட்டோடனே வந்து கொடுத்து விட்டாராமா பிக் பாஸ். அப்படியே ரெண்டு கிலோ சிக்கன் கேட்டோன்னே எல்லாம் கொண்டாடுறாங்க அரோரா. அப்போ அரோரா கேட்டோன்னே வந்துருச்சா எனக்கு தெரியல, இந்த சீசன் மாயா வந்து அரோராவா இருக்காங்களா விக்ரமா இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல, பார்க்கணும். இது இப்படியே தான் போச்சுன்னா டாக்ஸிக்குன்ற தவிர வேற வழியில. அப்போ வந்து